சித்தர்கள்ன்றது அந்த நிலை அடைஞ்சவங்களுக்கு அவங்க எல்லா நிலையிலையும் இருக்கக்கூடிய தன்மை வந்து வந்துடும். அதான் சித்தர்கள்.
ம்
அவங்க எல்லா இடத்துலையும் இறைவன் மாதிரி பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் கலந்துருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு உருவமும் கிடையாது. ரமண மகரிஷி
ம்
கடைசி வரைக்கும் எதில் போனார்? புற்றுநோயால் தான் போய் சேர்ந்தார்.
ஆமா.
அவரால் குணப்படுத்திக்க முடியாதா?
ம்
சித்தர் மகான் முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த karma வை இதோட முடிக்கணும் தான் அவர் அதை விட்டார். இந்த வழியை நான் அனுபவிக்கணும், தானே விதி, அனுபவிச்சுக்கிறேன்.
நான் அனுபவிச்சுக்கிறேன். ம்
அதே மாதிரி தான் சித்தர்கள் நம்ம நினைக்காத பல விஷயத்தில் இருப்பாங்க.
ம்
என்னடா இவர் இப்படி இருக்காரு நம்மளும் நினைப்போம். நிறைய சாமியார்களை பார்க்கும்போது ஒரு எண்ணம் மனுஷனுக்கு இயல்பாக வரும். சிவபாதத்தை அடையணும்னா முருகப்பெருமானை பிடிச்சா நீங்கள் சிவபாதத்தை அடைஞ்சிடலாமோ, அது போன்ற இறைத்தன்மை அடையணும், ஞானங்கள் கிடைக்கணும், முக்தி நிலைக்கு போகணும், மோட்ச நிலைக்கு போகணும்னு போது ஒரு குருனுடைய உதவி வேண்டும்.
ம்
எந்த சித்தரை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கான குயிக்கான ஒரு அக்சசிபிலிட்டி கிடைக்கும். அந்த அந்த வழியை யார் உங்களுக்கு காமிப்பான்னு ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம உலகில நிறைய சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வாழ்க்கைக்கு நமக்கு என்ன வேணும் என்ன வேணாம், உருவுல இல் வாழ்க்கை சிறக்கணும்னா என்ன செய்யணும், பொன் பொருள் சேரணும்னா என்ன செய்யணுங்கிறத வரைக்கும் சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு தேவையான விஷயங்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சித்தர்களுடைய தரிசனம் நமக்கு கிடைக்குமா? ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கும், இல்ல ஏதோ ஒரு வீடு வாங்க போறோம்ப்பா, ஒரு சித்தருடைய தரிசனம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியம் ஜெயிக்குமா? எப்படி ஜெயிக்கும்? எந்த உருவுல சித்தர்கள் நமக்கு காட்சி தருவாங்க? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய ஆன்மீக உலா அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். வாங்க ஐயாவை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
சித்தர்கள் வந்து சொல்லாத விஷயங்களே இல்லைன்னு சொல்லலாம். சித்தர்கள் வந்து அவங்களுடைய ஜீவ சமாதியை தொடும்போதே நம்ம மனசுல இருக்கிற குழப்பங்களுக்கான விளக்கங்கள் உடனே கிடைச்சிறத நம்ம வந்து பாக்குறோம். அப்படி இருக்கும்போது வாழ்க்கைக்கான குழப்பங்களுக்கு விடைகள் கிடைக்காதா? எத்தனை குழப்பங்கள், டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு குழப்பத்தோடையே தான் மனுஷன் வந்து வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இருந்தாலும் லைஃப் ஹேஸ் டு மூவ் ஆன்ற மாதிரி நம்ம அதை நோக்கி பயணிச்சுட்டு தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு கடன் தொல்லைகள், ஒரு சிலருக்கு வந்து பணமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், எனக்கு எல்லாமே இருக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் எந்த இடத்துக்கு போனா சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கும்? எந்த ரூபத்துல சித்தர்கள் காட்சி அளிப்பாங்க? அப்படி ஒருவேளை சித்தர்களுடைய தரிசனம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில எல்லாம் வந்து சேர்ந்துருமா?
இல்லை, பொதுவாக சித்தர்கள்னால் எப்படி நீங்கள் உருவப்படுத்தி வச்சுருக்கீங்க? பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னு உருவப்படுத்துறீங்க?
ஆஹா, உருவம் இல்லாதவர்கள் தான் சித்தர்கள்.
ஏன்னா அவங்களுக்கு வடிவம் கிடையாது. முதல்ல விஷயம், சித்தர்கள்ன்றது அந்த நிலை அடைஞ்சவங்களுக்கு அவங்க எல்லா நிலையிலையும் இருக்கக்கூடிய தன்மை வந்து வந்துடும்.
ம்.
அதான் சித்தர்கள்.
ம்.
அவங்க எல்லா இடத்துலையும் இறைவன் மாதிரி பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் கலந்துருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு உருவமும் கிடையாது. நினைத்த உருவத்தை அடையக்கூடிய தன்மை கொண்டவர்கள் அவர்கள்.
ம்.
ஆனால் சித்தர்கள் நம்ம தனியாக அவருக்கு ஒரு யூனிஃபார்ம் சிஸ்டம்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இவர் காவி வேஷ்டி தான் கட்டினிருப்பார், அங்கே தான் பத்து நிற்பார், இங்கே தான் பத்து நிற்பார்னு சொல்லிட்டு யாரையும் அந்த சித்தர்களை ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்க வேண்டிய விஷயம் அடைக்கக்கூடாது.
ம். எல்லைக்குள் அடைக்க முடியாது. ம்.
டிப்டாப்பாக இருக்கிற சித்தரும் இருக்கிறாங்க, லக்ஸுரியாக இருக்கிற சித்தரும் இருக்காங்க,
ஆ.
நம்ம நினைக்காத கேட்டகரியில் இருக்கிற ஆட்கள்லாம் இருப்பாங்க. இன்னும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லப்போனால் நார்த் இந்தியாவில் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க.
ம்.
நல்லா ஒரு நல்லா சிகரெட் எடுத்து நல்லா ஜாலியாக பிடிச்சின்னு இருப்பார், நல்லா லக்ஸுரியாக ஜாலியாக வேறு மாதிரி இருப்பார்.
ம்.
பட் அவர் நிலை வேறு.
ம்.
ஒரு சில கர்மாக்களை அனுபவத்துக்காக அவரே அந்த விஷயத்தை செய்வார், அவர் கர்மாவை கழிக்கிறதுக்கு. இதுக்கு உதாரணம் ரமண மகரிஷி.
ம்.
கடைசி வரைக்கும் எதில் போனார்? புற்றுநோயால் தான் போய் சேர்ந்தார்.
ஆமா.
அவரால் குணப்படுத்திக்க முடியாதா?
ம்.
சித்தர் மகான் முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கர்மாவை இதோட முடிக்கணும் தான் அவர் அதை விட்டார். இல்லை திரும்பவும் அடுத்த பிறகு தொடரும், இந்த நோயை இப்போ நான் குணப்படுத்திட்டேன்னா திரும்ப எனக்கு அடுத்த பிறகு நான் திரும்பவும் போகிற மனுஷனாக பிறந்து மற்ற விஷயத்தை திரும்ப நான் ஆரம்பிக்கிறேன், முதல்லேருந்து திரும்ப வரணும்பா, வேணாம், இந்த வலியை நான் அனுபவிக்கணும், அதானே விதி, அனுபவிச்சுக்கிறேன்.
ஆ. நான் அனுபவிச்சுக்கிறேன். ம்.
அதே மாதிரி தான் சித்தர்கள் நம்ம நினைக்காத பல விஷயத்தில் இருப்பாங்க.
ம்.
என்னடா இவர் இப்படி இருக்காரு நம்மளோட நினைப்போம். நிறைய சாமியார்களை பார்க்கும்போது ஒரு எண்ணம் மனுஷனுக்கு இயல்பாக வரும், இவர் தான் எப்போ பாரு டம்மடிச்சுன்னு உட்காந்துருக்காரு, சிகரெட் பிடிக்கிறாரு, இவரோட இருக்க முடியல.
ம்.
இன்னொருத்தர் நினைப்போம், என்ன அவன் எப்படி இருக்கிறான் பிச்சைக்கார மாதிரி, இவரை போய் சித்தனை எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்களே. இப்படி இருவேறு கருத்துக்கள் மக்கள்கிட்ட உண்டு.
ம்.
ஆனால் ரெண்டு நிலையில் இருக்கிறவங்க ஒரே நிலையில் தான் இருப்பாங்க, ரெண்டு பேருமே சித்தர்கள் தான்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த கர்மவனியை போக்கி நமக்கு நல்லது பண்ணுறதுக்கான விஷயத்தை அவங்க யோசிச்சு நிற்பாங்க. நிறைய பேர் பேச மாட்டாங்கிற காரணம் அவங்க இறைவனோட கம்யூனிகேட் ஆகியிருப்பாங்க. உங்கள் பிரச்சனை அவங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து நின்னோடனே உங்களுக்கு பிரச்சனை தெரியும் அவங்களுக்கு.
ம்.
ஆனால் உங்கள் கர்ம வினை நிற்கும் அவங்க முன்னாடி. அப்போ உங்களுக்கான சொல்யூஷன் இதுன்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட கேட்டு நிற்பாங்க எல்லா நிலையிலையும்.
ம்.
நான் சேஷாத்திரி மகரிஷியை பற்றிலாம் கேள்விப்பட்ட தகவல் தான். ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் இருந்தாலும் குறிப்பிட்ட நபர் தான் கூப்பிடு வரான்.
ம்.
அவர் நாள் கணக்கில் மணிக்கணக்கில் காத்து நிற்பாங்களாம் அவர் கூப்பிடு வரான்னு சொல்லிட்டு.
ம்.
ம்.
ஆள் கணக்கில். ஆனால் அவருக்கு தெரியும் இவருக்கு தான் அந்த விஷயம் இருக்குது, அதனுடைய பிரச்சனையுடைய தன்மையை பார்த்து யாருக்கு எந்த சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வருவான் டக்குன்னு. அவருக்கு மட்டும் தான் அனுப்புவாரான் பேசி.
ம்.
என்ன காரணம்னு நான் அப்போ யோசித்து பார்த்தேன் இந்த ஆன்மீக விஷயத்துக்கு வந்த பின்னாடி. அப்போ அவருக்கு தெரியுது அந்த பிரச்சனையுடைய தன்மை தெரியுது, அவனுக்கான சொல்யூஷன் கொடுக்கணும் அவருக்கு தெரியுது. இறைவன்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டாரு. அந்த விஷயத்துக்கு அவர் ஓகே சொன்னால் தான் கூப்பிட்டு பேச முடியும்.
ம்.
இவங்க எல்லாமே இறைவனோட கம்யூனிகேட் ஆட்கள், நம்மள மாதிரி கிடையாது. நமக்காகவே பேசி நமக்கு. இப்போ ராமானுஜர் என்ன பண்ணார்? அவருக்கு ஒரு மந்திரம் கிடைச்சவர் என்ன பண்ணார்?
ம். அழகா வந்து
எல்லாருக்குமே மலை மேலே போய் எல்லாருக்குமே வாங்க, ஐயோ இது என்ன யான் பெற்ற இன்பம் பெருக வையுங்க, அதை மட்டும் நான் மட்டும் வச்சுக்கணும் அப்படி கொடுத்தாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி சித்தர்கள் மகான்கள் மக்களுக்காகவே இந்த உலகத்துக்காகவே வாழ்ந்து இன்று வரைக்கும் அருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர்கள் சித்தர்கள்.
ம்.
அப்போது சித்தர்களை நீங்கள் வணங்கி பிடிக்கும்போது ஈஸியாக இறைவன்கிட்ட வர்றதுக்கான ஒரு வே கிடைக்கும். எப்படி வந்து சிவபாதத்தை அடையணும்னா முருகப்பெருமானை பிடிச்சா நீங்கள் சிவபாதத்தை அடைஞ்சிடலாமோ, அது போன்ற இறைத்தன்மை அடையணும், ஞானங்கள் கிடைக்கணும், முக்தி நிலைக்கு போகணும், மோட்ச நிலைக்கு போகணும்னு போது ஒரு குருனுடைய உதவி வேண்டும்.
ம்.
அப்போ அந்த குரு தான் உங்களுக்கு சித்தர்கள். அப்போது ஏதோ ஒரு சித்தரை நீங்கள் வழிபடும் போது அதுக்கான விடைகள் கிடைக்கும். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் ஜாதக ரீதியாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த சித்தரை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கான குயிக்கான ஒரு அக்சசிபிலிட்டி கிடைக்கும். அந்த அந்த வழியை யார் உங்களுக்கு காமிப்பான்னு ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம்.
அது எப்படி ஐயா ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும்?
இருக்குது. இப்போ ஐயா பொதுவாகவே இஷ்ட தெய்வத்தை கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தை வச்சு. உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடும் போது உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு இது இதையும் சித்தர்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம், ம், ம். ம். ஓ.
அதுக்காக இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சித்தருடைய விஷயங்கள் உண்டு. இப்போ நம்ம மிருகசீர நட்சத்திரத்தையும் நீங்கள் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ராகவேந்திர பிறந்த நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் தான்.
ஓகே. ஆ. ம்.
இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் ஒரு ஒரு மகான்கள் அவதரிச்சிருக்காங்க.
ம்.
அந்த நாளை தான் நம்ம கொண்டாடுறோம்.
ம்.
அவருடைய நட்சத்திரத்தை தான் அவருடைய நாளாக வந்து நம்ம இன்றைக்கி மற்ற விஷயங்கள் பண்ணுறோம், அவருக்கு அவர் விஷயத்தை பண்ணுறோம்.
ம்.
அந்த மாதிரி உங்கள் ஜாதக அடிப்படையிலையும் உங்களுக்கான சித்தர் யார், எந்த சித்தரை நீங்கள் வழிபட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அனுகுணமான விஷயங்கள் நடக்கும்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அப்படி கண்டுபிடிச்சி வணங்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் வழி.
ம்.
பொதுவாக சித்தர் வழிபாடுன்றது அனைவருக்கும் வேண்டும். முதல்ல குரு சித்தர்னா அந்த வழிபாட்டு முறை வேணும்.
ம். ம்.
கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலையும் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நான் இந்த சித்தரை வணங்கும் போது எனக்கான அந்த விஷயங்கள் கிடைக்கும்.
ம்.
நீ பரவாயில்ல பண்ணி அகத்தியரை கும்பிடலாம், நீ பாபாவை கும்பிடலாம், நீ ராகவேந்திர கும்பிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு முறை வரும்.
ம், ம்.
அப்போது அந்த குரு மூலியமாக அந்த சித்தர் மூலியமாக நீங்கள் வழிபடும் போது உண்மையான சித்தர்களை வந்து விஷயத்தை காணக்கூடிய விஷயத்தை பக்குவத்தை இவர்கள் உங்களுக்கு அளிப்பார்கள். இது நிதர்சனமான உண்மை.
ம்.
ஆனால் ஜாதகத்து மூலியமாக நீங்கள் கண்டுபிடிச்சி தெரிஞ்சு போதுன்றது ஒரு நன்மையாக இருக்கும்.
நிச்சயமா. இப்போ சித்தர்களை வந்து நான் வந்து பாம்பு ரூபத்துல பார்த்தேன், காக்கை ரூபத்துல பார்த்தேன், நாய் வடிவுல பார்த்தேன், பல்லி ரூபத்துல பார்த்தேன்.
ம் ஆமாம்,
நிஜமாலுமே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது கண்ணு முன்னாடி அவங்க தோன்றினாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
உண்மை உண்மைன்னு இல்லை, நூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் உண்மை.
பொதுவாக இன்னும் எங்கள் குருமார்கள் சொல்லிக்கிற விஷயத்த சொல்கிறேன். தேன்கூடுன்றது முழுக்க முழுக்க சித்தர்களுடைய இடம். நீங்கள் எங்கே தேன்கூடு கட்டினாலும் அங்கே சித்தர்கள் வாழலாம்னு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம்.
ம்.
மற்ற எல்லாம் அவங்கவுங்களுக்கு காட்சி கொடுக்குற விஷயம், சர்ப்பமாகவோ பைரவராகவோ அப்படின்னு அவங்களுக்கு அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை சம்பந்தமான விஷயங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் உருவமாக அந்த உருவத்தை எடுத்துன்னு வருவாங்க.
ம்.
ஆனால் தேன்கூடு எங்கே இருந்தாலும் சித்தர்கள் அங்கே நூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் இருக்கிறாங்கன்னு நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம்.
ம்.
வேறு எந்த விஷயமே தேவையில்லை. தேன்கூடு கண்ணில் பார்த்துட்டிங்களா, அப்போ இந்த இடத்துல சித்தர்கள் மகான்கள் இருக்கிறாங்கன்னு உறுதியாக நம்பலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இப்ப நம்பிட்டோம், சித்தர்களை பார்க்கல, ஆனாலும் தேன்கூடு இருக்கு, அந்த இடத்த நான் பார்த்துட்டேன். நான் செய்ய வேண்டிய முத விஷயம் என்ன?
ம் மானசீகமாக வழிபடணும். ஐயா நீங்கள் எந்த சித்தரே தெரியாது எனக்கு, எனக்கு யாரும் தெரியாது, ஆனால் இங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த சமயத்தில் என்ன பண்ணணும், ஒன்று அமாவாசைக்கோ அல்லது பௌர்ணமிக்கோ, இதே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரே ஒரு அகவலுக்கு போதும்.
ம். ம். ம்.
ஒரு மண் விளக்கில் அகல் நெய் ஊற்றிட்டு அழகாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணணும். ஐயா நீங்கள் எந்த சித்தராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அனுகூலமான விஷயத்தை கொடுங்க, உங்களை உணர வைக்கக்கூடிய சக்தி எனக்கு கொடுங்க அப்படின்னு முதல்ல மனசும் உடம்பும் சுத்தமாகணும்.
ம்.
அதை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயந்தான் நம்ம என்ன சொல்லுவோம், தியானங்கள், பயிற்சி முறைகள், உணவு கட்டுப்பாடுகள், இது எல்லாமே உங்களை செம்மைப்படுத்துகிற விஷயம்.
ம். ம்.
நிறைய மக்கள் வந்து வேறு மாதிரி ஒரு சில விஷயத்தை புரிஞ்சுவாங்க. ஏன்னா அப்படிலாம் செஞ்சால் தான் இறைவனை போய் அடைய முடியுமான்னா, ஒவ்வொரு கேட்டுக்கு போகிறதுக்கும் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தேவை இல்லையா?
ம்.
அப்போது அது மாதிரி தான் உணவு கட்டுப்பாடு முறைகள் மற்ற முறைகள் இல்லாமல் ஏன் முன்னோர்கள் வகுத்து வச்சாங்கன்னா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கான எலிஜிபிலிட்டி அது.
கட்டாயமா.
இறைவன்கிட்ட போனோம்னா அப்போ நீங்கள் எவ்வளோ இருக்கணும், இறைவன் வந்து எவ்வளோ பெரிய சக்தி, அப்போ அந்த ஒரு துளியாவது நம்ம நம்ம கரெக்டாக இருக்கணுமா இல்லையா? அந்த விஷயத்தை வகுத்தா தான் உணவு கட்டுப்பாடை வச்சாங்க. அந்த மாதிரி சித்தர்களை பார்க்கணும், சித்தர்கிட்ட நீங்கள் போகணும், அந்த நிலையை அடையணும் பார்க்கணுன்னா அதுக்கு நிறைய நேதைகள் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி மனசு முதல்ல சுத்தமாக இருக்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது, ரெண்டாவது விஷயம். உங்களுக்கு துன்பம் தர நபராக இருந்தாலும் அதை ஏற்று பக்குவமாக போயிட்டு பரவாயில்ல அவர் பார்த்துக்குவார், அந்த பக்குவ நிலைக்கு முதல்ல வரணும். ஏன்னா இதில் என்ன விஷயம்னா, கோபம் மட்டுமே தன்னையும் அழித்து அடுத்தவங்களையும் அழிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இறை வழிபாடு, சிந்தனை, சித்தர் வழிபாட்டு முறையில் போகக்கூடிய எல்லாருக்குமே சோதனை நிறைய வரும். அது இந்த மாதிரி விஷயம் நிறைய வரும். உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கும்.
ம்.
நீங்கள் வெறுத்து போய் போகக்கூடிய சம்பவம் நடக்கும். உங்களை தடைகள் வந்து அதிகமாக நடக்கும்.
ம்.
அப்போது ஈஸியாக புரிஞ்சிக்கலாம், நம்ம சரியான பாதையில் போகிறோம் அப்படின்னு. உங்களுக்கு தடைகளே வரல, உங்களுக்கு டென்ஷனே வரல, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அது ஒன்றும் செட் ஆகாதுன்னு நினச்சிடலாம்.
ம்.
நிறைய சொல்லுவாங்க, ஏன் நானும் நிறைய கோயிலுக்கு போகிறேன் பாரு, அங்கே போகிறேன், ஒன்றும் முடியலன்னா பரவாயில்ல, உனக்கு ஆண்டவன் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா பரவாயில்ல, அப்போது உனக்கு என்ன இருந்தாலும் ஒரு நாளைக்கு அனுகூலம் கொடுத்துருவார்.
ம். ம்.
இல்லைப்பா நான் இப்போ ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு வந்துட்டோமா, எனக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னா ஏதோ சிக்கல் நடத்துங்க, எப்படியா ஃப்ரீயாக போகிறது வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிறைய இடைப்பட கொடுப்பார், உங்களை செதுக்குவார், செதுக்கி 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 பக்குவப்படுத்தி ஒரு நிலையை கொண்டு வருவார்.
ம்.
அந்த மாதிரி சித்தர் வழிபாட்டில் இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் பார்க்கலாம், ஒரு கடினமான கஷ்டமான சூழ்நிலை தான் இருப்பாங்க.
ம்.
மிக பெரிய ஆளெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் அப்படி தான் செதுக்குவார். அந்தந்த பற்றற்ற நிலைக்கு உங்களை கொண்டு போனோன்னா உங்களை சீர்படுத்தி ஒரு நிலை கொண்டு வருவார். அப்போ தான் இறைவன்ட்டு போகிறதுக்கான ஒரு வழியை காமிப்பார். அதனால் நீங்களும் சி வீட்டில் சித்தர்கள் வணங்கணும்னா நீங்கள் பெருசாக எதுவும் செய்யவாதீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரே ஒரு அகவிளக்கு வச்சு மனசார உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வேண்டிட்டு அதுக்கப்புறம் எந்த சித்தர் பெருமான் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சித்தர் பெருமான வாயாலேயோ மனசாலேயோ வணங்க ஆரம்பிங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக செய்யுங்க, பிரேக் விடாதீங்க. இதில் பிரேக்ன்றது இருக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், குலதெய்வத்தை வணங்கிவிட்டு குலதெய்வத்திட்ட அனுமதி பெற்றுவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சித்தரை வணங்கினால் நிச்சயமாக உங்களுக்கு கனவு மூலியமாகவோ மற்ற உணர்வு மூலியமாகவோ ஒரு இண்டிகேஷனோ எல்லாத்தையுமே நிச்சயமாக கொடுப்பார். இது நேசரமான உண்மை.
நிச்சயமா. ஏன்னா சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறத கேட்டதை கேட்ட நேரத்துல செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடா இருக்குங்கிறத பல பேர் உணர்ந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது சித்தர்களை எப்படி வழிபடணும், வழிபடுறதுக்கான மன தூய்மை எங்கிருந்து வரணும் நமக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்தே ரொம்பவே அழகா நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. கட்டாயமா நம்ம நேயர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க நான் நம்புறேன். அழகான விஷயங்களை நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.